புதுச்சேரியில் கடலூர் திமுக கவுன்சிலரின் இல்ல திருமணத்தில் கலந்து கொண்ட அமைச்சர் உதயநிதி மணமக்களை வாழ்த்தினார். பிறகு அவர், நிகழ்ச்சிக்கு வந்துள்ள ஒவ்வொருவரும் பெண்களும் தமிழக அரசின் சாதனைகளை பட்டி தொட்டி எங்கும் கொண்டு செல்ல வேண்டும். தமிழக அரசின் தூதுவர்களாக அரசின் சாதனைகளை மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்றார். கோவை சென்றுள்ள தமிழக மக்கள் நல்வாழ்வு மற்றும் மருத்துவத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர், தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவின் பேரில் தமிழகத்தில் தடுப்பு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டு உள்ளன. தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசு மருத்துவமனைகளிலும் பாதுகாப்பு வசதி சிறப்பாக உள்ளது என்றார். சிலை கடத்தலுக்கு உதவியதாக சிபிஐ பதிவு செய்த வழக்கில் ஓய்வு பெற்ற ஐஜி பொன் மாணிக்கவேலுக்கு நிபந்தனையுடன் கூடிய முன்ஜாமீன் வழங்கி சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. கேரள நடிகர்கள் மீது நடிகைகள் முன்வைத்த பாலியல் புகார் தொடர்பாக ஒவ்வொரு வழக்கிற்கும் ஒரு சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை செய்யும் என பூங்குழலி IPS தெரிவித்துள்ளார். எர்ணாகுளத்தில் இதுவரை 7 வழக்குகள் பதிவாகியுள்ள நிலையில் IPS அதிகாரி பூங்குழலி தலைமையிலான சிறப்பு விசாரணை குழு விசாரணை நடத்தி வருகிறது. இந்தியாவில் LGBTQ சமூகத்தினர் கூட்டு வங்கிக் கணக்கு தொடங்க எந்த தடையும் இல்லை என்று மத்திய நிதி அமைச்சகம் அறிவித்துள்ளது. இது தொடர்பாக மத்திய அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், தன்பாலின, இருபாலின மற்றும் மூன்றாம் பாலினத்தவர்களை உள்ளடக்கிய LGBTQ சமூகத்தை சேர்ந்தவர்கள் நாட்டில் உள்ள வங்கிகளில் கூட்டு வங்கிக் கணக்குகளை தொடங்கவோ, ஒருவர் தொடங்கிய வங்கிக் கணக்கில் நாமினியாக அச்சமூகத்தை சேர்ந்தவரை குறிப்பிடவோ எந்த தடையும் இல்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹமாஸ் அமைப்புக்கு எதிராக போர் பிரகடனம் செய்த இஸ்ரேல் காசா பகுதியில் அவர்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தி வருகிறது. இந்த நிலையில் இஸ்ரேலும் ஹமாஸும் காசா பகுதியின் பல்வேறு பகுதிகளில் 3 நாட்கள் போரை இடைநிறுத்தம் செய்ய ஒப்புக்கொண்டு உள்ளதாகவும், இதனால் போலியோவுக்கு எதிரான முதல் சுற்று தடுப்பூசியை வழங்க உள்ளதாக உலக சுகாதார அமைப்பின் மூத்த அதிகாரி தெரிவித்துள்ளார். Wicket keeping, stumping, run out, catch என அனைத்திலும் சிறப்பாக செயல்படும் திறமை கொண்டவர் தோனி. நடுவர்கள் வழங்கும் தீர்ப்பை எதிர்த்து முறையீடு செய்வதிலும் தோனி வல்லவர். இந்நிலையில் தோனி எப்போதுமே துல்லியத்திற்கும் நெருக்கமான DRS முடிவுகளை எடுப்பார் என இந்தியாவின் பிரபல நடுவர் அனில் சௌத்ரி பாராட்டு தெரிவித்துள்ளார்.